எல்லாருக்கும் வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளை ஏழை எளிய மக்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சிருக்காங்க. இதுல ஃபீல்டு ஒர்க் பண்றவங்களுக்கும் நிறைய பேருக்கு மனமாற டொனேஷன் பண்ற உதவியாளர்களுக்கும் மனமாற நன்றிகள்.
கற்பக விருட்சம் அறக்கட்டளையுடைய நிறுவனர் சத்யநாராயண் சார் அவர்களுக்கு கடலூர் ஓட்டியில ஒரு 50க்கு மேற்பட்ட பிள்ளைங்க மாலை நேர வகுப்புல கலந்துகிட்டு இருக்காங்க. நம்முடைய அன்பு தம்பி நாகரத்னம் அவர்கள் அவருடைய முயற்சியில அந்த மாலை நேர வகுப்புகள் நடந்துட்டு இருக்கு. அதனுடைய ஆசிரியரா கலையரசி அப்படின்றவங்க இருந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பிள்ளைங்க ஒவ்வொருத்தருமே பொருளாதார ரீதியா ரொம்ப பின்தங்கிய மாணவர்கள். அவங்க பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து வீட்டில் ஒரு டியூஷன் அனுப்புற அளவுக்கு பொருளாதார வசதி இல்லாமல் இருக்கிறவங்க. இந்த மழை காலத்துல, இந்த குளிர் காலத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு குழந்தைகளுமே ஒரு ஸ்கார்ப் இல்லாம, ஒரு பெட்ஷீட் இல்லாம ரொம்ப அவங்க சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. அவசியம் தாங்கள் உதவி செய்யணும். நம்ம ஒவ்வொருத்தருமே அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு உதவிகள் செய்யும் பொழுது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இந்த சமூகம் வந்து நமக்கு ஒரு உதவி செய்யுது அப்படின்னு அந்த நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில அந்த பிள்ளைங்க வந்து இன்னும் சிறப்பா படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அவங்க பெரிய அளவுல முன்னுக்கு வர்றதுக்கும் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பா இருக்கும்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
நாங்கள் கடலூர்லேருந்து பனகாட்டு நகர்லேருந்து பேசுகிறோம். மாலை நேர வகுப்பு ஆசிரியர்களோட நான் பேசிட்டு இருக்கேன். 30 மாணவர்கள் இங்கே மாலை நேர வகுப்பு படிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாணவர்களுக்கு குளிர் நாட்கள் இருக்கின்றதால 30 போர்வை கேட்டிருக்கோம் இப்போ கற்பக விருட்சம் அறக்கட்டளை கிட்ட. ஸோ அவங்க வந்து நன்கொடையாளர்கள் கிட்ட இருந்து போர்வை வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. டிசம்பர் 29, 2025 தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பகுதியைச் சேர்ந்த திரு.அம்பலவாணன், திருமதி ஆர்த்தி தம்பதிகளின் மகன் லஷித்துடைய 19வது பிறந்த நாள். ஸோ அவருடைய பிறந்த நாளை கொண்டாடும் விதத்துல கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் மூலமாகவும் நன்கொடையாளர்கள் திரு.அம்பலவாணன், திருமதி ஆர்த்தி, பூஜா ஸ்ரீ, அதே போல இந்த நன்கொடையாளர்களா திரு.கமலபிரசாத் மற்றும் குடும்பத்தினர் சிங்கப்பூர், இவங்க மூலியமாகவும் கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலமாகவும் எங்களுக்கு 30 போர்வை கொடுத்துருக்காங்க.
19வது பிறந்தநாள் கொண்டாடுகிற லஷித் இன்று போல் என்றும் பிறந்தநாளோடு நல்வாழ்த்துக்களையும் நாங்க அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். Happy birthday to you, happy birthday to you, happy birthday to dear Lashith, happy birthday to you. Lashith அவருடைய 19வது பிறந்தநாளை முன்னிட்டு எங்களுக்கு 30 போர்வைகளை எங்களுக்கு கொடுத்த நன்கொடையாளர்கள் திரு.அம்பலவாணன், திருமதி.ஆர்த்தி, பூஜா ஸ்ரீ நன்கொடையாளர்களுக்கு எங்களது மாலை நேர வகுப்பின் சார்பாக நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். திரு.கமலபிரசாத் மற்றும் குடும்பத்தினர் சிங்கப்பூர், அவங்களுக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த 30 போர்வையை எங்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த கற்பக விருட்சம் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் எங்களது பெரும் மதிப்பிற்குரிய சத்யநாராயணன் சார் அவர்களுக்கு எங்களது நன்றியையும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. பொறிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
இன்னும் நிறைய பேரு முடியாதவர்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு அறக்கட்டளை, நம்ம கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலமா நிறைய உதவிகள் செய்யணும். கற்பக விருட்சம் மேலும் மேலும் பல மடங்கு வெற்றி அடைந்து இன்னும் நிறைய பேருக்கு உதவி செய்ய என்னுடைய மனமார வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.